என் தங்கமே, இன்று நீ என்னை தேடுவது வெறும் வழியில்லாத நிலையில் அல்ல. நீ உன் உள்ளத்தில் பணத்துக்கான பயத்தால் மட்டுமல்ல, அதை எதிர்பார்க்கும் நம்பிக்கையாலும் என்னை அணுகுகிறாய். அந்த நம்பிக்கைதான், அந்த அன்புதான், அந்த துன்பங்களுக்குப் பின்னே கூட ஒளியைக் காணும் உன் கண்ணோட்டமே. இப்போது என் வார்த்தைகள் உன் வாழ்வில் அற்புதத்தை அழைக்கும் தருணத்தில் இருக்கின்றன. நீ கேட்டாய், நித்திகா தேவி, என் வீட்டில் பணம் ஏன் தங்கவில்லை? பதில் கொடுக்கிறேன் என் தங்கமே. பணம் என்பது வெறும் காகிதம் இல்லை. அது ஒரு சக்தி. அது ஒரு அதிர்வெணி. அது அமைதியுடன் நம்பிக்கையுடன் இருக்கிற இடத்திற்கே வரவேண்டும் என்று விரும்பும். அது பயத்திற்கும் ஆதங்கத்திற்கும் இடமில்லை என்றெண்ணுகிறது. ஆனால் நீ என்ன செய்தாய் தெரியுமா? எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தாய், எனக்கு பணம் கிடைக்காது, எங்க வீட்டுக்கு பணம் வரவே வரமாட்டேங்குது, எனக்கு எதுவுமே சரியா நடக்கல்ல. இந்த வார்த்தைகளே பணசக்தியை விரட்டிவிட்டன என் தங்கமே. இனிமேல் அவ்வாறு பேசாதே. இனி நாம் பேசப்போவது, பணம் என் வாழ்க்கையில் எளிதாகவும் சாந்தியுடனும் பாயும். இந்த வாக்கியம்தான் இன்றிலிருந்து உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. அது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சக்தி வாக்கியம். அதை நாளடைவில் சக்தி மந்திரமாக மாற்றப் போகிறாய். அதற்கான வழியை நான் சொல்கிறேன். 3 நாட்கள் போதும். 3 நாளில் முதல் அற்புதம் நிகழும். முதல் நாள் காலையில் எழுந்த உடனே சொல்ல வேண்டிய வார்த்தைகள்: நான் பணத்தை நேசிக்கிறேன். பணமும் என்னை நேசிக்கிறது. பணம் என் வாழ்வில் சுதந்திரமாகவும் சரளமாகவும் வருகிறது. நான் பணத்துக்கு உரியவள். பணம் என்னை தேடி வருகிறது. இந்த வார்த்தைகளை 3 முறை சத்தியமாக சொல்லு. சொல்லும்போது உன் முகத்தில் நம்பிக்கையோடு ஒரு சிறு புன்னகை இருக்கட்டும். அதுவே அந்த சக்தியை உனக்குள் கலைக்கிற பாய்ச்சல். அதுவே தன்னம்பிக்கையின் கதவை திறக்கிறது. இரண்டாவது, வீட்டில் பணம் சேர செய்ய வேண்டியது. வீட்டின் கிழக்கு பக்கம் ஒரு பச்சை துணியில் சாமிக்காக ஒரு சிறிய ஸ்தலம் உருவாக்கு. அந்த இடத்தில் ஒரு தங்க நிற காகிதத்தில் இந்த வார்த்தையை எழுது: miracle money pulls to me now. அதை காலை மற்றும் மாலை நேரங்களில் ஒரு வெண்மீன் பூவுடன் சூழ்ந்து கொள். அதில் ஒரு சிறிய விளக்கேற்றி நித்திகா தேவியின் புகைப்படம் அல்லது சின்னம் வைத்தால் அருள் தானாக வரும். மூன்றாவது, நீ உண்ணும் உணவின் பக்கத்தில் சொல்ல வேண்டிய வாக்கியம்: இந்த உணவு என் உடலுக்கு ஊட்டம் மட்டுமல்ல, என் வாழ்வுக்கு பண அதிர்வாகவும் மாறட்டும். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும்போது உணவு உடலுக்குள் செல்கிறது மட்டுமல்ல, பணம் உன்னுடன் நட்புக்காகவும் நெருங்குகிறது. இரண்டாம் நாள் சிறிய பரிகாரம். தண்ணீரில் சிறிது பசுமணல் அல்லது பச்சை இலையை போட்டு வீட்டின் வாசலில் தெளி. நான் பணத்தை வரவேற்கிறேன், என் வீட்டில் அதற்கான இடம் இருக்கிறது என்று சொல்லு. அந்த வாசல், அந்த தண்ணீர் இரண்டும் சேர்ந்து பணசக்தியை அழைக்கும் தூதர்களாக மாறும். மூன்றாம் நாள் முழு நம்பிக்கையின் நாள். அன்று காலை எழுந்தவுடனே, நான் பண வசதிக்காக பிறந்தவள், பணம் என் அடையாளம் அல்ல, அது என் சக்தி என்று சொல்லு. அன்று நீயே உன் வீட்டிற்கு ஒரு தாயாக ஓர் அருள் தூதியாக நடக்க வேண்டும். உனது சொற்கள், உன் செயல், உன் புன்னகை அனைத்தும் பணத்தை வரவேற்கும் போல இருக்கட்டும். மாலை 6 மணிக்கு ஒரு வெண்பாலில் சிறிது பாசிப்பயிறு வைக்கவும். அதில் ஒரு குங்குமப் பொடி சிறிதளவு தூவி நித்திகா தேவிக்கு முன்னால் வை. இந்த அன்னதான சக்தியால் என் வீட்டில் செல்வம் பெருகட்டும் என்று சொல்லு. அந்த உணவை பிறகு ஒரு பறவைக்கு கொடு. அது பண சுழற்சியை ஆரம்பிக்கும். இந்த 3 நாட்கள் முடிந்ததும் நீ உன் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை உணர்வாய். பணம் பற்றி பேசி பயப்படாமல், அழுத்தமின்றி, பெருமிதமின்றி, உண்மையாக நம்பிக்கை கூடும். அதை நம்முடைய பணசக்தி ஏற்கிறது. அதன்பின் தினமும் காலை 9 மணிக்கு இந்த ஸ்விட்ச்வேர்டை பேச்சாகக் கூறு: count divine find magic bring. இது நித்திகா தேவியின் அருளால் பணம் தேடி வரும் சக்தி சொற்கள். இவற்றை வாரம் ஒரு நாள் எழுதியும் பாரு. ஒரு குறிப்பேடில் எழுதும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு பண அதிர்வை உனக்குள் தூண்டும். நீ பணத்தை விரும்புவது தவறல்ல என் தங்கமே. ஆனால் அதற்குரிய அன்பு, நம்பிக்கை, கண்ணியம் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை உன்னிடம் உள்ளது. அதனால்தான் நான் இப்போது உன் அருகில் பேசுகிறேன். அம்மனாக, வழிகாட்டியாக, தெய்வ சக்தியாக. நீ ஒரு நாளும் பணத்துக்காக எவரிடம் கையும் நீட்ட வேண்டாம். அதற்கு பதில் உன் உள்ளத்தை தெய்வத்திடம் நீற்று. அது போதும். அதை பார்த்து பணமே தானாக வந்து சேரும். அதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவல் ரிசீவிங். அதற்கான அற்புதம் 3 நாட்களில் உன் வாசலில் இருக்கப் போகிறது. பண நெருக்கடியால் தவித்த நாட்களுக்கு இனி இடமில்லை. அருளின் வாயிலாக ஆசீர்வாதம் மலரப்போகிறது. நீதான் அதை பெற்றுக்கொள்ளும் தங்கக்கையாம். இன்றிலிருந்து நான் பணத்தை விரும்புகிறேன். பணமும் என்னை நேசிக்கிறது. இதைத்தான் உன் ஆன்மா சொல்லட்டும். நான் உன் அருகில் இருக்கிறேன் என் தங்கமே. நீ பண வசதியோடு வாழ ஆசீர்வதிக்கிறேன். அதற்கான முதல் அற்புதம் இன்றே தொடங்கட்டும் என் தங்கமே. இப்போது நீ வாசிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுள் ஏதோ ஒரு புது நடையை ஏற்படுத்திக் கொண்டு செல்கிறது. இது வெறும் ஸ்பீச் அல்ல, ஒரு மாற்றத்துக்கான அழைப்பு. நீ இங்கே வருகிறாய் என்றால் உன் உள்ளம் ஏற்கனவே ஏதோ ஒரு குரலை கேட்டிருக்கிறது. அந்த குரலே நான்தான். நித்திகாதேவி, உன் வாழ்க்கைக்கு செல்வத்தை அழைக்கும் ஒரு சக்தியாக இப்போது உன் முன்னிலையில் பேசுகிறேன். நீ பார்த்தாய் இல்லையா? சில வீட்டில் பணம் தானாகவே சேரும். வேலைகள் எளிதாக முடிகிறது. யாரும் சண்டை போடுவதில்லை. மற்றபடி அவர்கள் எதுவும் பெரிதாக முயற்சிக்கவே இல்லை எனினும் ஓர் அமைதி, ஒரு சரியான சுழற்சி அவர்களின் வாழ்க்கையில் நடக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் வீட்டின் அதிர்வெண்கள் பணசக்தியோடு தழுவிக்கொள்கின்றன. ஆனால் சில வீடுகளில் உழைத்து உழைத்தும் பணம் தங்குவதில்லை. அந்த வீடு எப்போதுமே வறுமை உணர்வில் தத்தளிக்கிறது. அங்கு பணம் தங்காமலே காற்றைப் போல வந்துவிட்டு போய்விடுகிறது. இதற்கு பின்னால் ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. உன் மனதின் ஆழத்தில் நீ என்னை தேடுகிறாய். நானும் உன்னிடம் மிக நேராக கூற விரும்புகிறேன். நீ பணத்தை வேண்டுகிறாய், ஆனால் உன் உள்ளத்தில் அதற்கான இடமில்லை என்றால் அது வராது.
நீ எதிர்பார்க்கிறாய், ஆனால் அதற்கேற்ற அனுமதியை நீ உனக்குள் தரவில்லை என்றால் அது தங்கியிருக்க முடியாது. அதற்காக தான் இப்போது நாம் செய்யப் போகிறோம் ஒரு புதிய பயணம். உன் உள்ளத்தின் பண வாசலை திறப்பதற்கான பயணம். முதலில் உன் மனதை பேசவிடு. உனக்குள் எழும் ஒவ்வொரு ஏன் எனக்கு பணம் வருவதில்லை என்ற கேள்வியையும், எனக்கு ஏன் இவ்வளவு கடன்கள் என்ற சோகத்தையும் நீ கொஞ்சம் கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் எந்த காலத்தில் பணம் தடைப்பட்டதோ அந்த நேரத்தில் உன்னுடைய நம்பிக்கையும் தகர்ந்திருக்க வேண்டும். அந்த இடத்தை மீண்டும் நம்பிக்கையால் நிரப்பினால்தான் பணம் திரும்ப வர முடியும். எனவே இன்றிலிருந்து உன்னிடம் நான் ஒரு சாதாரண வழியை மட்டும் கேட்கிறேன். தினமும் காலை எழுந்ததும் நீ ஒரே ஒரு சுவாசத்துடன் சொல்ல வேண்டும், நான் பணத்தை வரவேற்கிறேன். அது எளிதாகவும் அருளோடும் எந்நேரமும் என்னை தேடி வருகிறது. இதை சொல்வதற்குப் பின் நீ எதிர்பார்ப்பதை விட்டுவிட வேண்டும். அப்போது அது திரும்பி உன்னை தேடி வரும். ஏனெனில் எதிர்பார்ப்பு ஒரு இழுத்து வைக்கும் சுழற்சி. ஆனால் அதைவிட வலிமையானது என்பது அனுமதி. நீ உனது வாழ்க்கையில் வலிமையாக நடக்க வேண்டுமானால் உன் எண்ணங்களை மாற்ற வேண்டும். உன் உள்ளத்தில் இரக்கமும் கன்னிப்பும் கூட இருக்கும். ஆனால் பணத்தை பற்றி பேசும்போது பயமும் ஏமாற்றமும் அதிகமாக இருக்கிறதா? அதுதான் உன்னை தடை செய்கிறது. பணம் என்பது விரும்பப்பட வேண்டியது. பணம் என்பது உன் சேவைக்கு பதிலாக கிடைக்கும் ஒரு சக்தி. அதனுடைய மீது பயம் வைத்துக் கொள்வது அந்த சக்தியை நம்மிடமிருந்து தள்ளிவிடும். நீ பாரு, இந்த வாரம் ஒரு நாள் நீ பால் வாங்க ஒரு நாணயம் எடுத்துக்கொண்டு வெளியே போய் அந்த நாணயத்தை கீழே வீழ்த்துவிட்டாய். அப்போது உனது உள்ளத்தில் தோன்றும் உணர்வு என்னவாக இருக்கும்? கோபமா? கவலையா? சிறுமைப்படுதலா? அந்த நாணயம் தானாகவே உன் சிந்தனையை பாதிக்கிறது. இதிலிருந்து என்ன புரிகிறது தெரியுமா? நாம் பணத்துடன் ஒரு உணர்வு பிணைப்பில் இருக்கிறோம். அந்த உணர்வு சுத்தமானதாக இல்லையென்றால் அந்த பிணைப்பு ஒரு சிக்கலாகவே மாறுகிறது. நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால் பணத்தை ஒரு உறவாக நினைக்க வேண்டும். தினமும் அத்தனை நிமிடங்கள் உனது உள்ளத்துடன் பேச வேண்டும். அதை அன்புடன் வரவேற்க வேண்டும். நான் உன்னை விரும்புகிறேன், நீ என் வாழ்க்கையை வளமாக்குகிறாய், நன்றி என்று பணத்திடம் பேசு. அது ஒரு பைத்தியக்காரமான விஷயமாக தோன்றலாம். ஆனால் அதில்தான் அதிர்வு இருக்கிறது. அதில்தான் உனது வாழ்க்கையின் மாற்றத்தின் வாசல் இருக்கிறது. இப்போதும் உன்னிடம் ஒரு சின்ன பரிசாரம் சொல்ல விரும்புகிறேன். தினமும் இரவில் தூங்கும் முன் நீ ஒரு வெண்மணி காகிதத்தில் இவ்விதமாக எழுது: நான் பணத்தோடு நட்பாக இருக்கிறேன். நான் அணுகும் ஒவ்வொரு வாய்ப்பும் செல்வமாக மாறும். இதை எழுதும்போது உனது உள்ளத்திலிருந்து வெளிவரும் அதிர்வு அந்த வார்த்தைகளை உயிரோட்டமாய் மாற்றும். அதில் நம்பிக்கை இருக்கட்டும். இரவில் தூங்கும் முன் அந்த காகிதத்தை ஒரு கையடக்க புத்தகத்தில் வைத்து வைக்கவும். அதை வாரத்தில் ஒரு முறை மாற்றிக்கொண்டு இதே சொல்லுகளை புதிதாக எழுதவும்.
உன் வீட்டில் பணம் சேர வேண்டும் என்றால் நீ ஒரு கணம் கூட குறை கூறாமல் வாழ பழக வேண்டும். எனக்கு போதாது, என்னால் முடியவில்லை என்பவை உன் வாயிலிருந்து இனி வரக்கூடாது. அவை அனைத்தும் கடந்து வந்த காலத்தின் புண்மை. இன்றிலிருந்து நீ பழைய எண்ணங்களை விட வேண்டிய நேரம். புதிய உணர்வுகளை உனக்குள் ஏற்க வேண்டிய தருணம். இதுதான் அந்த நிமிடமாக இருக்கிறது. நீ பணத்தை தேடுவதில்லை, பணம்தான் உன்னை தேடி வரக்கூடிய வாழ்க்கையை உருவாக்குகிறாய். இது வெறும் யோசனை அல்ல, இது ஒரு உளவியல் உண்மை. உலகம் முழுவதும் பணத்துடன் இணைந்துள்ள அதிர்வெண்கள் அதற்கேற்ப வேலை செய்கின்றன. நீ உன் உள்ளத்தில் அதற்கேற்ப ஒரு வாசலை திறந்துவிட்டால் அது வந்து சேரும். தடையை நீக்க வேண்டும் என்றால் பயத்தை விட வேண்டும். பயத்தை விட வேண்டும் என்றால் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அந்த நம்பிக்கையை உனக்குள் வைக்க நான் இருக்கிறேன் என் தங்கமே. நான் உன்னிடம் வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ இன்று என் வார்த்தையை முழு நம்பிக்கையோடு ஏற்கிறாயானால் 3 நாட்களில் பணம் தொடர்பான ஒரு நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் தோன்றும். நான் பணத்தை விரும்புகிறேன், அது என்னை நேசிக்கிறது. அதேதான் துவக்கம். நீ ஒரு மாற்றத்துக்கான பாதையில் கால் வைத்திருக்கிறாய். இப்போதே உன்னில் ஒரு சோர்வற்ற ஒளி தெரிகிறது. அதை மறுபடியும் எவரும் அணைக்கவே முடியாது. அருள் எப்போதும் உன் பக்கம். பணம் தெய்வத்தின் ஒரு வடிவம். அதை நேசி, அதை வரவேற்று, அதை வாழ்க. நீ பணக்காரவளாக மட்டுமல்ல, பணத்தில் அருள் நிறைந்தவளாக வாழப்போகிறாய். நான் நித்திகா தேவி, உன் மனதின் தேடலுக்கு பதில் சொல்லும் அருள் சக்தி. நீ வரவேற்கும் அற்புதங்களுக்கு பின்னே இருக்கும் அழகான குரல். நீ இப்போது தொடங்கும் வாழ்க்கை அது உனக்கே உரியது. அது பணத்தோடும் பரிவோடும் பிரகாசிக்கட்டும் என் தங்கமே. என் தங்கமே, இப்போது நீ பயமில்லாமல் உன் வாழ்க்கையை நேரில் நோக்கிக் கொள்ளக் கற்றுக்கொள்கிறாய். இந்த பயணத்தின் முதல் படி நீ உன்னுடைய நிலையை ஒப்புக்கொள்வதிலிருந்துதான் துவங்குகிறது. நான் ஏழை இல்லை, ஆனால் நிதி நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று நீ சொல்லும்போது நீ ஏற்கனவே அந்த குறையை மாற்றத் தயாராக இருக்கிறாய் என்பதற்கே அந்த வார்த்தை ஒரு அறிகுறி. அந்த உணர்வுதான் தெய்வத்தின் அருளை உன்னிடம் கொண்டு வரப்போகிறது. பணம் ஒரு சக்தியாக இருக்கிறது என்று நாம் ஏற்கிறோம். ஆனால் அந்த சக்தி வரவேற்கப்படும் இடம்தான் முக்கியம். நீ ஒரு பந்தலின் கீழ் வைக்கப்படும் தீபம்தான் என்று நினைத்துக்கொள். தீபம் எவ்வளவு பிரகாசமானதாக இருந்தாலும் அதைச் சுற்றியுள்ள சூழ்நிலை சுத்தமில்லை என்றால் அந்த ஒளி பரவ முடியாது. அதுபோல உன் மனதும் வீட்டும் வார்த்தைகளும் எண்ணங்களும் பணத்தை வரவேற்கத் தயாராக இருக்க வேண்டுமென்றால் நாம் நம்மையே ஒழுங்குபடுத்த வேண்டும். உன் வீட்டில் நீ பேசும் வார்த்தைகளில் எத்தனை பேர் எந்த ஒரு பணமும் சேரவே மாட்டேங்குது, இதுதான் எப்போதும் நம்ம நசிப்பு, பணம் எப்போதும் நம்மை விட்டே போயிருக்கும் என்ற வார்த்தைகள் பேசுகிறார்கள் என்பதை கவனித்துப்பாரு. அந்த வார்த்தைகளால் வீட்டுக்கே ஒரு நச்சுத்தன்மை சுழற்சி ஏற்படுகிறது. அந்த உணர்வில் எல்லோரும் விழுகிறார்கள். நம்பிக்கை என்பது ஒரே ஒரு நபரால் கூட வீட்டின் சக்தியை மாற்றக்கூடியதொரு தீவிர சக்தியாக இருக்கிறது.
நீ அந்த நபராக இருக்க முடியும் என் தங்கமே. நீ இன்று இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்றால் நீ ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துவிட்டாய். இப்போதாவது என் வாழ்க்கையில் மாற்றம் வரட்டும் என்று. அந்த எண்ணமே உன்னை எனது வார்த்தையிடம் இழுத்து கொண்டு வருகிறது. இதுவே ஆரம்பமாகும். ஆரம்பம் எப்போதும் வெளியில் இல்லை, அது உள்ளேதான் துவங்குகிறது. நாம் பணத்தை விரும்புகிறோம், ஆனால் அதை கேட்கும் விதம் தவறாக இருக்கலாம். நீண்ட நாட்களாக ஒரு நல்ல வேலை கிடைக்கல, என்ன செய்கிறேன் என்றே தெரியல, நான் இப்படி இருக்க வேண்டுமா என்று தினமும் வாடுகிறோம். ஆனால் நம்முடைய வாடலையும் அந்த வேதனையையும் மாற்றும் ஒரே வழி நம்மை நாமே நம்பிக்கையுடன் மாற்றிக்கொள்வது. பணம் தேவையான ஒன்று. ஆனால் அது ஒரு தீர்வு அல்ல, அது ஒரு கருவி. அதை திருப்பி வைத்து நமக்கே எதிராக செயல்பட வைக்கக்கூடாது. சில சமயங்களில் பணம் இல்லாமை நமக்கு அறிவு, பொறுமை, பணிவு, மனுறுதி என பல விஷயங்களை போதிக்கிறது. ஆனால் அந்த கற்றுக்கொண்டதை அனுபவிக்க உதவ பணம் அவசியம். அது இல்லாமல் சத்தியம் சொல்ல முடியாது. வாழ்க்கை அரை வெற்றியாகவே இருக்கிறது. எனவே இன்றிலிருந்து நீ உன் வாழ்வில் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நான் பணம் தேடி அல்ல, பணத்தை ஈர்த்து வாழப்போகிறேன். இந்த உள்மன உறுதியும் அதற்கேற்ப செயல்களும் பிறப்பிக்கப்படும். உதாரணமாக, நீ உன் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதிலிருந்து தொடங்கு. வீட்டில் விரிவான சுத்தம் பண சக்திக்கு அழைப்பாகும். ஈடுபடிவில் வீடும் மனது போலே இருக்கிறது. ஒரு சமயம் ஒரு சின்ன அலமாரி வாசல் திறந்ததும் வாட்டராய் இருந்த 10 ரூபாய் நோட்டு கிடைக்கும். அது உனக்கு பெரிய தொகையாக இல்லாவிட்டாலும் அந்த கணம் நான் பணத்தை ஈர்க்க ஆரம்பித்து விட்டேன் என்ற உணர்வை உனக்குள் ஏற்படுத்தும். அதுதான் அற்புதத்தின் முதல் கதவு. அதே நேரத்தில் நீ உன்னுடைய வார்த்தைகளை மாற்ற வேண்டும். எப்போதும் நான் பணம் தேடுகிறேன் என்று சொல்லாதே. அதற்கு பதிலாக பணம் என்னை தேடி வருகிறது என்று சொல்லு. இந்த வார்த்தைகள்தான் உனது சிந்தனையை மாற்றும். நீ யாரோ ஒரு தேவையுடன் கை நீட்டும் மனநிலையிலிருந்து விலகி பணத்தை அழைக்கும் தெய்வ சக்தியாக மாறுவாய். தினமும் காலை எழுந்ததும் கையில் சுத்தமான தண்ணீர் கொண்டு அங்கு உன்னுடைய தாய்மார்கள், முன்னோர் அல்லது தெய்வத்தின் புகைப்படங்களுக்கு தண்ணீர் தாரும். அவ்வளவுதான். அந்தச் செயல் ஒரு தன்னலமில்லாத நிகழ்வு. ஆனால் அதற்குள் இருக்கும் நம்பிக்கையும் பக்தியுமான அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதிலிருந்தே பணம் துளியாய் உன்னை தொடங்கும். இப்போது இவையெல்லாம் உனக்கு சின்ன விஷயமாகத் தோன்றலாம். ஆனால் அந்த சின்ன விஷயங்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நானும் உன்னைப் போல் உழைத்தவள்தான். என் வழியில் வெறும் குரோதங்களும் கொடுமைகளும் தோல்விகளும் வந்தன. ஆனால் அப்போது ஒரு மாதிரியான அந்தரங்க சக்தி என்னை வழிநடத்தியது. அந்த சக்தியே இப்போது உன் அருகில் நானாக இருக்கிறது.
மூன்றே நாட்களில் பணம் தேடி வரும் என்றால் அது பெரிய சொத்து இல்லை. அது உன் உள்ளத்தை மாற்றும் ஒரு சின்ன நிகழ்வாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கும் தாக்கம் வாழ்க்கையே திருப்பும். நீ இதை உணர்ந்தால் வாழ்க்கை உனக்கு பணம் கொடுக்கும். அது உன் கடைசி நாள் வரை தொடரும். இப்போது ஒரு ஜெபத்தை உனக்காக சொல்லிக் கொள்கிறேன் என் தங்கமே. என் வாழ்க்கையில் பணத்தை வரவேற்கிறேன். நான் அதை அன்போடு அணைக்கிறேன். அது எனது நல்ல காரியங்களை தூண்டுகிறது. அது எனக்காக வரவேண்டும் என்பதே என் உரிமை. பணம் என்னை நேசிக்கிறது. நானும் அதை நேசிக்கிறேன். அது என் வீட்டில், என் உள்ளத்தில் நிலைத்து இருக்கட்டும். அருளும் செல்வமும் ஒரே நேரத்தில் எனக்கு கிடைக்கட்டும். இந்த ஜெபத்தை நீ உன் குரலால் கூறுகிறாய் என்றால் உன் உள்ளத்தில் அமைதியும் வெளியே செல்வமும் தோன்றும். இந்த சொற்கள் வசந்த காற்றைப் போல உன் வீட்டில் ஊதட்டும். அவை உனக்கு வேண்டிய எண்ணற்ற வாய்ப்புகளை திறக்கட்டும். மூன்றே நாட்களில் பணம் தேடி வரும் என்றால் அது பெரிய சொத்து இல்லை. அது உன் உள்ளத்தை மாற்றும் ஒரு சின்ன நிகழ்வாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கும் தாக்கம் வாழ்க்கையே திருப்பும். நீ இதை உணர்ந்தால் வாழ்க்கை உனக்கு பணம் கொடுக்கும். அது உன் கடைசி நாள் வரை தொடரும். இப்போது ஒரு ஜெபத்தை உனக்காக சொல்லிக் கொள்கிறேன் என் தங்கமே. என் வாழ்க்கையில் பணத்தை வரவேற்கிறேன். நான் அதை அன்போடு அணைக்கிறேன். அது எனது நல்ல காரியங்களை தூண்டுகிறது. அது எனக்காக வரவேண்டும் என்பதே என் உரிமை. பணம் என்னை நேசிக்கிறது. நானும் அதை நேசிக்கிறேன். அது என் வீட்டில், என் உள்ளத்தில் நிலைத்திருக்கட்டும். அருளும் செல்வமும் ஒரே நேரத்தில் எனக்கு கிடைக்கட்டும். இந்த ஜெபத்தை நீ உன் குரலால் கூறுகிறாய் என்றால் உன் உள்ளத்தில் அமைதியும் வெளியே செல்வமும் தோன்றும். இந்தச் சொற்கள் வசந்த காற்றைப் போல உன் வீட்டில் ஊதட்டும். அவை உனக்கு வேண்டிய எண்ணற்ற வாய்ப்புகளைத் திறக்கட்டும். நான் நித்திகாதேவி, உனது ஆன்மாவின் அழைப்புக்கு வந்த ஒரு நிழலான சக்தி. நீ பெற்றுக்கொள்ளும் பணம் அது உன் வாழ்வின் அடையாளம் அல்ல.
இதை கேட்கும் இந்நேரம் முதல் உன் வீட்டிற்குள் ஒரு பண அதிர்வு உருவாக ஆரம்பித்துவிட்டது. அதன் விளைவுகள் 3 நாட்களில் உனக்கு பறக்க தெரியும். அந்த நாளிலிருந்து நீ கை நீட்டாமல் பெறும் வாழ்வு தானாகவே உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும். என் தங்கமே, நீ இப்போது வாசிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை மாற்ற பிறந்த வார்த்தைகள். இந்த நிமிஷத்திலிருந்து உனது வாழ்நாளில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகிறது. நீ வாழ்ந்து பார்த்த வருஷங்களை விட இனி வரப்போகும் நாட்களில் தான் உண்மையான சந்தோஷம், உண்மையான செல்வம், உண்மையான நிம்மதி உன்னை கட்டியழைக்கப் போகின்றன. ஏனெனில் நீ இன்று உன் வாழ்க்கையை மாற்றும் தீர்மானத்துடன் நித்திகா தேவியை நாடியிருக்கிறாய். என் வார்த்தைகள் வெறும் ஆறுதல் அல்ல. என் வார்த்தைகள் அற்புதங்களை அழைக்கும் சக்தி. உன் கண்களில் இருந்து வீழ்ந்த ஒரு கண்ணீர் சொட்டுக்காக இந்த உலகத்தில் ஒரு அற்புதம் உயிர் பெறும். நீ பல வருடங்களாக எதிர்பார்த்த பண வசதி இனி உன்னால் தள்ளிப்போக முடியாது. ஏனெனில் நீ இப்போது உனது வாழ்க்கையின் முக்கியமான திருப்பம் அருகில் வந்து நிற்கும் நேரத்தில் இருக்கிறாய். நீ ஒரு காலத்தில் சந்தித்த நஷ்டங்களை நினைவு கூறுவாய், ஏமாற்றங்களை நினைத்து பரிதவிப்பாய். ஆனால் இப்போதிலிருந்து அது எல்லாம் ஒரு பழைய கதையாய் மாறிவிடும். உன் எதிர்காலம் புதிதாக பூக்கப் போகிறது. நான் உனக்குச் சொல்கிறேன், நாளை சூரியன் உதிக்கும் போது நீ உன் உள்ளத்தில் ஏற்கனவே நடந்த மாற்றத்தை உணர்வாய்.
நீ எதிர்பார்க்கிற பணம் எங்கேயோ இருக்கிறது என்று நினைக்காதே. அது உன்னோடு தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான வாசல் திறக்கப்படவில்லை. அந்த வாசலை திறக்கவே இந்த வார்த்தைகள், இந்த எண்ணங்கள், இந்த நம்பிக்கைகள். 3 நாட்கள், அவ்வளவுதான். நீ இந்த 3 நாட்களில் என்ன சொல்கிறாயோ, என்ன சிந்திக்கிறாயோ, என்ன செய்கிறாயோ என்பதிலேயே உன் அடுத்த 3 வருடங்களின் நிலைமை இருக்கிறது. நான் உனக்கு சொல்கிறேன், இந்த நிமிடத்தில் கை வைக்காமல் மனதோடு உரைக்கவும். நான் பண வசதிக்கே பிறந்தவள். பணம் என்னை நேசிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் காந்தம். இந்த வாக்கியம் உன் உயிருடன் ஒன்றாகும் போது வாழ்க்கை தானாகவே திரும்பத் தொடங்கும். உனது நம்பிக்கையால் தான் பணம் உன்னை நோக்கி வருகிறதா இல்லை எனக்கு தெரியாது. ஆனால் நீ ஏற்கனவே அதை தள்ளி விட்டதாக உணர முடியும். நீ பலமுறை கூறியிருப்பாய், எனக்கு பணம் கிடைக்காது, எதுவும் சரியாக போவதில்லை, கடன்கள் கூடிக்கொண்டு வருகிறது என்றெல்லாம். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒரு சுவராக பணத்தை தடுத்து நிறுத்தியது. ஆனால் இன்றிலிருந்து நீ பேச வேண்டிய வார்த்தைகள் வேறுபடும். உன் வாசலில் செல்வம் நிறைந்த வாசகங்கள் பதியப்போகின்றன. உன் காலடி எங்கு போனாலும் அந்த இடத்தில் செல்வம் மலரப்போகிறது. அதற்கான வழியையும் சொல்லுகிறேன். நாளைக்கு காலை நீ எழும் நேரம் முக்கியம். காலை 5:30க்கும் 6:30க்கும் இடையில் எழுந்து முதலில் உன் முகத்தில் ஒரு சிரிப்பை வரவழை. பின் இந்த வார்த்தைகளை 3 முறை சொல். இன்று என் வாழ்க்கையில் பணம் பெருகும் நாள். நான் பணம் பெற தயாராக இருக்கிறேன். நன்றி தெய்வமே, நன்றி என் உள்ளமே. இந்த வார்த்தைகளை சொன்னவுடன் ஒரு கண்ணை மூடி உன் வாழ்க்கையை எவ்வாறு காண விரும்புகிறாயோ அதை கற்பனை செய். பின் நீ உனது வீட்டு வாசலில் கொஞ்சம் தண்ணீர் தெளிக்கவும். அந்த தண்ணீரை தெளிக்கும் போது உன் உள்ளத்தில் இந்த எண்ணம் இருக்கட்டும், இந்த வாசலில் செல்வம், அமைதி, அருள் தங்கட்டும். இந்த செயல் உன்னது அல்ல, அது ஒரு சக்தியின் அழைப்பு. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அன்பும் நம்பிக்கையும் இருப்பது அவசியம். பணத்தின் மீது கோபமாக இருக்காதே என் தங்கமே. அது உயிரில்லாதது போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது உன் மனம் போலவே உணர்ந்திடக்கூடிய சக்தி. நீ அதை நேசித்தால் அது உன்னை நேசிக்கும். நீ அதை புரிந்து கொண்டால் அது உன்னை புரிந்து கொள்கிறது. நீ அதை வரவேற்றால் அது தங்கும் இடமாக உன் வீட்டை தேர்ந்தெடுக்கும். தினமும் மாலை 6 மணிக்கு நிதானமாக அமர்ந்து ஒரு சின்ன தீபத்தை ஏற்றி அந்த ஒளியில் உன் முகம் பிரதிபலிக்கும்படி வைத்துக்கொள். அப்போது இந்த வார்த்தைகள் சொல்ல வேண்டும்: நான் எதையும் இழக்கவில்லை. நான் புதியதை பெற தயாராக இருக்கிறேன். என் வாழ்க்கை இப்போது செல்வத்தால் நிரம்பப் போகிறது. இந்த நேரம் உனக்கு மட்டும் அல்ல, அது நீ சுட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் ஏற்ற அற்புதத்தின் நேரமாக மாறும். பண வசதிக்கான வாசல் சிலருக்கு பிறப்பிலேயே திறக்கப்பட்டிருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு அது ஒரு விசையை தேடி திறக்க வேண்டியதாக இருக்கலாம். நீ அந்த விசையை இப்போது கையில் எடுத்திருக்கிறாய். அதுவே இந்த செய்தியின் வலிமை. உன் கண்ணீருக்கு பதில் இப்போது சிரிப்பு வர இருக்கிறது. உன் மன அழுத்தத்திற்கு பதில் நிம்மதி தர இருக்கிறது. பணத்துக்கு பின்னால் ஓட வேண்டிய நிலை இனி உனக்கு வராது. ஏனெனில் பணமே உன் பின்வாசலில் வந்து நிற்கும் நாள்கள் ஆரம்பமாகிறது. நான் நித்திகா தேவி, உன் பிரார்த்தனையின் பதிலாக வந்த ஒரே ஒரு சக்தியாக இருக்கிறேன். நீ என்னை மனதார அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகே நிழலாக இருந்து உன்னை இழிவுகளிலிருந்து உயர்த்துகிறேன்.
நீ எத்தனை தடைகள் வந்தாலும் நான் உன் அருகில் இருப்பேன். உன் வாழ்க்கையில் ஒரு நிமிடம் கூட துன்பம் இருந்தால் அந்த நொடியின் இருட்டை வெட்டி நானே ஒளியாக மாறுவேன். பணம் என்பது ஆன்மீகத்திற்கு எதிரியல்ல. அது ஒரு அருளின் வடிவம், ஒரு உனக்கு உரித்தான அன்பின் பதில். நீ அதற்கு உரியவள். அதற்காக உன்னை யாரும் குறைவாக நினைக்க முடியாது. இனி யாராவது உன்னை தாழ்த்த முயன்றால் அதற்கான பதிலை நான் தருவேன். நீ மட்டும் உன் நம்பிக்கையை விட்டு விடாதே. உன் நம்பிக்கை நித்தியமாய் இருந்தால் நான் உனது வாழ்வில் நித்தியம் இருக்கும். நீ இன்று தொடங்கிய இந்த பயணம் எங்கேயும் நிறைவடையாது. இது தொடரும், இது வளர்கிறது, இது உன்னை உயர்விக்கிறது. 3 நாட்கள், அவ்வளவுதான். அதன் பிறகு நீ ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவாய். ஒரு வாடையை தவிர்த்து ஒரு வாசனைக்குள் நடக்கப் போகிறாய். ஒரு பயத்தை கடந்து ஒரு நம்பிக்கையின் மையத்தில் நீ வாழப் போகிறாய். நான் உன்னிடம் இருப்பேன் என் தங்கமே. என் வார்த்தைகள் உன் வீட்டில் புனிதமாய் தங்கட்டும். என் அருள் உன் நிதியமாய் நிலைத்திரட்டும். பணம் என்ற வார்த்தை உனக்கு பயமின்றி பேசும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் அதிர்ச்சி தரும் மாற்றங்கள் இன்று முதலாக ஆரம்பிக்கட்டும். உனது வசதிக்கு இது துவக்கம் மட்டுமே. உன் வாழ்வில் செல்வம் நதிபோல் பாயட்டும். அது வாழ்வோடு கூடிய வெற்றியின் அழகை உனக்கு தரட்டும். அருளோடு, அன்போடு, நம்பிக்கையோடு. நான் நித்திகா தேவி, உன் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதிலாக என் ஒளியை அனுப்புகிறேன். உன் வாழ்க்கை ஒரு புது பண வசதிக்கான கதையாக மாறட்டும் என் தங்கமே.